அடுத்து ஒரு அண்மை செய்தி பார்க்கலாம்.
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
இது தொடர்பான முழு விவரங்க ரமேஷ்.
வணக்கம். சட்டப்பேரவையில கலைஞர் பல்கலைக்கழகம் தொடங்குவதற்கான சட்ட முன்வடிவை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தாக்கல் செய்திருக்கிறார். குறிப்பா இந்த கலைஞர் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக முதலமைச்சர் இருப்பார் அப்படின்னு சட்ட முன்வடிவுல சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா பார்க்க வேண்டியிருக்கு. எதற்காக கலைஞர் பல்கலைக்கழகம் தொடங்கப்படுது அப்படிங்கிற ஒரு தகவலும் அந்த சட்ட முன்வடிவுல கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா தமிழகத்துல அரியலூர், கரூர், நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர் ஆகிய எட்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதிக்கு ஒரே ஒரு மாநில பல்கலைக்கழகம், அதுவும் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் தான் இருக்கிறது. எனவே டெல்டா பகுதி இளைஞர்களுடைய உயர்கல்வி அறிவை வளர்ப்பதற்காகவும் இப்போ ஒரு புதிதாக ஒரு பல்கலைக்கழகம் அங்க கொண்டு வரப்படணும் அப்படிங்கிறது ஒரு இன்றியமையாத தேவையாக இருக்கிறது. எனவே இதனை கருத்தில் கொண்டே கலைஞர் பல்கலைக்கழகம் கும்பகோணத்தில் தொடங்கப்படுகிறது என்ற தகவல் அந்த சட்ட முன்வடிவுல சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் ஆகிய நான்கு மாவட்டங்களில் வசிக்கக்கூடிய மாணவர்களுடைய மேம்பாட்டிற்காகவும் உலகத்தரம் வாய்ந்த ஒரு கல்வியை கொடுப்பதற்காகவும் மாணவர்களுடைய அறிவை வளர்ப்பதற்காகவும் இந்த கலைஞர் பல்கலைக்கழகம் கும்பகோணத்தில் தொடங்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை அந்த சட்ட முன்னெடுவில் இருப்பதை பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக இந்த கலைஞர் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக முதலமைச்சர் இருப்பார் அப்படிங்கிற ஒரு தகவலும் சட்ட முன்வடிவுல குறிப்பிடப்பட்டிருக்கு.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.